அன்பார்ந்த அருளாளர்களே, அருள்வாக்கு சொல்லக்கூடிய அருளாளர்கள் அந்தினத்தில் மௌன விரதத்தை கடைபிடித்து அருள்வாக்கில் வரும் அந்த தெய்வத்திற்குரிய பூஜைகளை முடித்துவிட்டு அதன் பிறகு அருள்வாக்கு சொல்வதற்கு அமர்ந்தால் vakku sddhiயாகும், vakku palitham மேம்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு மௌன விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய அருளாளர்கள் அருள்வாக்கில் வரக்கூடிய அந்த தெய்வத்திற்குரிய மூல மந்திரத்தினை மனதில் ஜபித்தபடியே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அருளாளர்களோ அல்லது அன்பர்களும், ஐயா மௌன விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது நமது திருவாயில் ஏதேனும் வஸ்திரத்தை கட்டிக்கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக அடியார்கள் விரும்பினால், அருளாளர்கள் விரும்பினால் தாராளமாக அவ்வாறு கட்டிக்கொள்ளலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அருளாளர்களின் கவனத்திற்கு அவ்வாறு மௌன விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது எண்ணம், சிந்தனை, செயல், மனம் என அத்தனையும் ஒரே நேர்கோட்டில் வைத்துக் கொள்ளக்கூடிய அருளாளர்களுக்கு அத்தனையும் சித்தியாகும், அத்தனையும் வெற்றியாக அமையும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.